ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு விஷயம் போச்சு. விஷ்ணு இருந்தாலும் இப்படி பேசிடக்கூடாதுங்க. பாவம் அந்த Poornima வந்து அவ்வளோ வருத்தப்பட்டாங்க. Poornima பார்த்து அவ்வளோ பெரிய வார்த்தை, அதுவும் இந்த பிக் பாஸ் ஷோன்றது ஒரு 24/7 லைவில் வந்து எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சு, ஆல்ரெடி கமலஹாசன் அவர்கள் அவருக்கு வந்து இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணால் பிடிக்காதுன்னு தெரிஞ்சும், அவர் கண்டிப்பாக கலாய்ச்சி தள்ளுவார்னு தெரிஞ்சும், அதுவும் Poornima எப்பேற்பட்டவங்க, அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை பேசலாமா? கொஞ்சமாக யோசிச்சிருக்க வேண்டாமா? இவ்வளோ இவர் இந்த மாதிரி கோவப்பட்டு பேசுகிறதுனால தான் இவருக்கு இவ்வளோ பெரிய அவமானங்களும் அசிங்கங்களும் நடக்குது. பூர்ணிமாவும் வச்சு செஞ்சு விட்டாங்க வச்சுக்கிங்களேன். அப்படி என்ன ஒரு கெட்ட வார்த்தை பேசினார் சொன்னால், அவர் சொல்லியிருக்காருங்க, நம்ம Poornima பார்த்து என்ன அண்ணன் நடை போட்டு வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பார்த்தீங்களா? என்ன அண்ணன் நடை போட்டு வரீங்க. அண்ணன் நடைன்றது கெட்ட வார்த்தை, நீங்கள் நம்பணும். இங்கே பாருங்க, அதை பார்த்து சிரிச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நான் பார்க்கும்போது அப்படியே சிரிச்சு, அதுக்கப்புறம் உள் அர்த்தத்தை யோசிக்கும் போது தெரிஞ்சு, ஓ அண்ணன் நடை, அட கடவுளை அண்ணன் நடையே சொல்லிட்டீங்க, இந்த பொண்ணு பாவம், இந்த பொண்ணை பார்த்து அண்ணன் நடை சொல்லலாமா அப்படின்னு. அண்ணன் நடைன்னா அழகான ஒரு நடையை வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு அண்ணன் நடை போட்டு வரேன்னு ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தை ரொம்ப கேவலமான வார்த்தை, கெட்ட வார்த்தை. நோட் பண்ணிக்கோங்க மக்களே. எப்படி கமலஹாசன் அவர்கள் தௌலத்துன்ற வார்த்தை, ட்ரூ கலந்த வார்த்தையை வந்து கெட்ட வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்கு இவங்க டென்ஷன் ஆகி விஷ்ணுவை கத்துனது இல்லாமல் இவங்க சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் என்ன கைட்டிட்டு இருக்கீங்கன்னு. இது நல்ல வார்த்தை மக்களே, நோட் பண்ணிக்கோங்க. கைட்டிட்டு வரங்கன்றது நல்ல வார்த்தை, அண்ணன் நடைன்றது கெட்ட வார்த்தை. சரிங்களா? இப்படி தான் நீங்கள் நம்பணும். சரிங்களா? ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமைனா, இந்த மானங்கட்ட விஷ்ணு பார்த்தீங்கன்னா அதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு டைமில் வந்து ஃபயராக போன ஒரு விஷ்ணு எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது தெறிக்க விட வேண்டிய நேரத்தில் தெறிக்க விடுறது கிடையாது. இவரோட கோவத்தில் அழகாக அப்படி செலுத்தலாம். நல்லா வந்து ஃபயராக இருந்த ஆள் கமலஹாசன் அவர்கள் ஒரு கொடுத்த ஒரு அடியால் இப்படி மாறி இப்போ இப்படியா வந்து பணிஞ்சு போகிறது. ஏன் ஏன் இப்படி இருக்கீங்க விஷ்ணு? உங்ககிட்ட நான் சத்தியமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பொண்ணு இவ்வளோ வாழ்ன்றா உங்களை கலாய்க்குது, நீங்கள் சிரிச்சுக்கிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா? எல்லாரையும் டம்மி பாவா டம்மி பாவான்ட்டு கடைசியில் நீங்கள் இப்படி டம்மி பாவா ஆயிட்டீங்களே அப்படின்னு ஒரு வருத்தமாக இருக்குது. விஷ்ணு தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு நட்பு உங்களுக்கு தேவையானது என்னோட கேள்வி. இந்த Poornima விட்டுட்டு அவர் பாட்டு அவரோட கேமை கொடுத்தா நல்லா இருக்கும், பார்க்கலாம். சார் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பூர்ணிமாவை பார்த்து அவர் என்னங்க வார்த்தை சொன்னார்? அண்ணன் நடை சொன்னது தப்பா? அதுக்கு இவங்க கழட்டிட்டு வரீங்களான்னு கேட்குறாங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.